உமக்காய் வாழ விரும்புகிறேன்னு ரெண்டு கரங்களும் உயர்த்தி கர்த்தர் பக்கமாய் திரும்பி நிற்பீங்களா? ஆண்டவரை நான் ஒத்துக்கொள்கிறேன்ப்பா. நீர் எனக்கு தந்த திறன்கள், நீர் எனக்கு தந்த வரன்கள், நீர் எனக்கு தந்த நன்மைகள், நான் நன்றி உள்ளவனாக இருப்பேன். என் இருதயத்தில் யாரை குறித்தும் குறைவாகவோ கேவலமாகவோ போராமை எரிச்சலோடு நான் பார்க்க மாட்டேன். நீர் என் இளைய வயதில் நான் எப்படி இருக்கேன் என்பதை விட நான் வசனத்தில் முதிர்ச்சி அடையும் போது என் கைகளை நீட்டி என் அறையை கட்டி அது மரணம் என்று நீ சொன்னா உம் சித்தம் செய்ய என்னை நான் தத்தம் செய்கிறேன். எத்தனை பேர் தேவ சித்தத்தில் என்னை நான் ஒப்பு கொடுப்பேன்னு சொல்றவங்க இருந்தா கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா. தேவ சித்தம் நிறைவேற என்னையும் ஒப்படைக்கிறேன். தேவ சத்தம் என்னுள்ளம் பலமாக தோணிக்குதே. தேவ சித்தம் நிறைவேற என்னையும் ஒப்படைக்கிறேன். தேவ சத்தம் என்னுள்ளம் பலமாக தோணிக்குதே. முட்களுக்குள் மலர்கின்றதோ மக்களை கவரும் லிலி புஷ்பம் போல் என்னையுமே தம் சாயலா என்றென்றும் உருவாக்குவார். என்னையுமே தம் சாயலா என்றென்றும் பலிபீடத்தில் என்னை பரனே படைக்கின்றேனே. அடியேனை அடியேனை திருசித்தம் போல ஆண்டு நடத்திடுவீ. அடியேனை திருசித்தம் போல ஆண்டு நடத்தி. ரெண்டு கரங்களை உயர்த்தி கடைசி ஜெபம். கல்வாரியின் அன்பினையே கண்டு விரைந்தோடி வந்தேன். கல்வாரி அன்பினையே கண்டு என்னை கழுவும் முன் திருரத்தத்தாலே.
கரை நீங்க இருதயத்தை என்னை கழுவும் முன் திருரத்தத்தாலே கரை நீங்க. கரங்களை உயர்த்தி ஒன்றாய் சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியம், படி பராமரிப்பு, பாதுகாப்பு, வழி நடத்துதல், நிறைவு, அனுகிரகங்கள் நம் அனைவரோடும் எல்லா பரிசுத்தவான்களோடும் திருச்சபையோடும் கூடி வந்த நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. சந்தோஷமா இருக்கீங்களா?